இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க தமிழ் வைரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காம கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும்.
karakattakaran படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி மாங்குயிலே பூங்குயிலே பாடல் மூலம் அனைத்து ரசிகர்களின் மனதை கவர்ந்தவர்தான் நடிகை கனகா. தொண்ணூறுகளில் இருந்த இளைஞர்கள் நடிகை கனகாவை கனவு கன்னி கனகா என்றும், கிராமத்து குயில் கனகா என்றும், கண்ணழகி கனகா என்றும் வர்ணித்தார்கள். ஆனால் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த நடிகை கனகாவின் தற்போதைய பரிதாப நிலை நம்மை வேதனையின் உச்சத்திற்கே அழைத்து செல்லும். சொத்து விவகாரத்தில் அப்பாவுடன் தகராறு, காதல் தோல்வி, ரகசிய திருமணம், திருமணம் செய்து கொண்டு ஒரு சில நாட்கள் மட்டுமே கனகாவுடன் சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு தப்பி ஓடிய வெளிநாட்டு கணவர், ஒருதலை காதல், தாத்தா வயது கொண்ட நடிகரை ரகசியமாக திருமணம் செய்து கொண்டது, விபச்சாரி பட்டம், தாயின் பிரிவு, தந்தையின் கொடுமை, பாழடைந்த பங்களாவில் தனிமை வாழ்க்கை, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டது. இப்படி நரக வேதனையில் வாழ்க்கை வாழ்ந்து வரும் கனகா யார்? எப்படி தமிழ் சினிமாவில் நடிக்க வந்தார்? அவரை யார் யார் எல்லாம் ஏமாற்றியது? கனகாவின் தற்போதைய நிலை என்ன? கனகாவை பற்றி இதுவரை யாரும் சொல்லாத ரகசியங்களை இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கனகாவை பிடிச்சிருந்தவங்க வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. பெரும் நடிகையான தேவிகா மற்றும் இயக்குனர் தேவதாஸ் இந்த தம்பதிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் நாள் இரட்டை குழந்தைகளில் ஒருவராக பிறந்தார் நடிகை கனகா. கனகாவின் இயற்பெயர் லட்சுமி பிரியா. இவருடன் பிறந்த இன்னொரு சகோதரி பிரசவத்தின் போதே தவறிவிட்டார். தேவிகாவிற்கு ஒரே மகளாக செல்லமாக வளர்ந்தார் நடிகை கனகா. நடிகை கனகாவின் அம்மா தேவிகா ஆந்திர மாநிலம் சித்தூரை பூர்வீகமாக கொண்டவர். அப்பா தேவதாஸ் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர். தேவிகா தமிழ் சினிமாவில் நடிப்பதற்காக சென்னைக்கு வந்தார். Sivaji Ganesan, M G R, S S Rajendran என பிரபல நடிகர்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்து குறுகிய காலத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தார் நடிகை தேவிகா. நடிகை தேவிகா தமிழ் சினிமாவில் பிஸியான நடிகையாக இருந்த நேரத்தில் அவரை பற்றிய பல கிசுகிசுகள் வந்தன. சிவாஜி கணேசனுக்கும் நடிகை தேவிகாவிற்கும் காதல் இருக்கிறது எனவும் ரகசிய உறவு தொடர்கிறது எனவும், அதோடு கவிஞர் கண்ணதாசனுடன் நடிகை தேவிகாவிற்கு ரகசிய தொடர்பு இருக்கிறது எனவும் அன்றைய பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தது. இந்த செய்திகளை தேவிகாவின் அம்மா பத்திரிகைகளில் படித்து பார்த்து டென்ஷன் ஆனார். உடனே தேவிகாவை சென்னையிலிருந்து வீட்டிற்கு வர வைத்தார் நடிகை தேவிகாவின் அம்மா.
நம் குடும்பத்தின் பெயரை கெடுக்கிறாயா, இதற்குத்தான் சினிமாவில் நடிக்கப் போகிறேன் என அடம் பிடித்தாயே என அவருடைய அம்மா தேவிகாவிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டதோடு மட்டுமில்லாமல் அவரை கண்டித்தார். இனிமேல் ஷூட்டிங் முடிந்ததும் நேராக வீட்டிற்கு வர வேண்டும், எந்த நடிகருடனும் பேசக்கூடாது என்றெல்லாம் கட்டுப்பாடுகளை விதித்தார். இதை நீ மீறினால் இனிமேல் உன்னை சினிமாவில் நடிக்கவே விடமாட்டோம் என எச்சரித்தார். அம்மாவின் கட்டுப்பாட்டிலிருந்து தப்பிக்க என்ன வழி என்று யோசித்த நடிகை தேவிகாவிற்கு தோழி ஒருவர் அவருக்கு ஒரு ஐடியா கொடுத்தார். அதுதான், குடும்பத்திலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும், உடனே நாம் காதலித்து ஒருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் பெற்றோர்களின் பேச்சை கேட்க வேண்டாம், கணவரையும் நாம் வழிக்கு கொண்டு வந்து பிறகு சினிமாவில் நாம் நினைத்ததை சாதித்துக் கொள்ளலாம் என ஐடியா கொடுத்தார். இயக்குனர் பீம்சிங் இயக்கத்தில் நடிகை தேவிகா திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். அவசர அவசரமாக ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற முடிவிலும் இருந்தார். இயக்குனர் பீம்சிங்கிடம் உதவியாளராக பணியாற்றி கொண்டிருந்தார் எஸ் எஸ் தேவதாஸ். அந்த யூனிட்டில் தேவதாஸ் அமைதியானவர். தேவதாஸின் நடவடிக்கைகளை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார் நடிகை தேவிகா. தேவதாஸ் மீது நடிகை தேவிகாவிற்கு ஒருதலை காதலும் வந்தது. தேவதாஸை தனியாக அழைத்து கொண்டு மேக்கப் ரூம்பிற்கு சென்று உள்ளே சென்றதும் கதவை உள்ளிருந்து பூட்டிக் கொண்டார் நடிகை தேவிகா. உடனே பயந்து போன தேவதாஸ், கதவை திறங்கள், நான் வெளியில் செல்ல வேண்டும் என கேட்டார். அதற்கு மறுத்த நடிகை தேவிகா, தயவு செய்து நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள். என் அம்மா என்னை தொடர்ந்து சினிமாவில் நடிக்க வைத்து வற்புறுத்தி பணம் சம்பாதித்து கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறார். இனிமேலும் என்னால் முடியாது. உங்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையில் செட்டிலாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. உங்களை காதலிக்கிறேன் என அவருடைய காதலை தெரிவித்தார் நடிகை தேவிகா. காதலை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்னை மாய்த்துக் கொள்வேன், பேயாக வந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பேன் என தேவதாசை மிரட்டினார் நடிகை தேவிகா. இதற்கு பதிலளித்த இயக்குனர் தேவதாஸ், மேடம், நீங்க பெரிய சினிமா ஸ்டார், ரொம்பவும் பிஸியாக இருக்கக்கூடிய நடிகை, நீங்க போய் என்னை திருமணம் செய்து கொள்ளலாமா, என்னை காதலிக்கலாமா என கேட்டார். அதோடு மட்டுமில்லாமல் உங்களுக்கும் எனக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது, உங்கள் எண்ணத்தை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள், போய் உங்கள் வேலையை பாருங்கள் என கூறினார். ஆனால் நடிகை தேவிகாவிற்கு தேவதாஸ் மீது இருந்த காதல் மயக்கம் கண்ணை மறைத்தது. தேவதாசை யாருக்கும் விட்டு கொடுக்க மனமில்லாமல் மீண்டும் மீண்டும் தேவதாசை தனியாக தேவிகா அழைத்து சென்று அவருடைய காதலை தெரிவித்தார். தேவதாஸ் வேறு வழி இல்லாமல் தேவிகாவின் காதலை ஏற்றிக்கொண்டார். திருமணம் செய்து கொள்வதற்காக குடும்பத்தினரின் சம்மதத்தை கேட்டார்கள். ஆனால் நடிகை தேவிகாவின் குடும்பத்தினர் தேவதாசை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்கிற விஷயத்தில் கட்டுப்பாடுகளை விதித்தார்கள், எச்சரித்தார்கள் நடிகை தேவிகாவிற்கு. காரணம், நடிகை தேவிகா தெலுங்கு மொழி பேசக்கூடியவர். தேவதாசோ தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழ் மொழியை பேசக்கூடியவர்கள். காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் இருவரும் பெற்றோர்களின் எதிர்ப்பையும் மீறி திருப்பதியில் ரகசிய திருமணம் செய்து கொண்டார்கள். நடிகை தேவிகாவும் அவருடைய கணவரான தேவதாசும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ரகசிய திருமணம் செய்து கொண்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் தான் குழந்தையை பெற்றுக் கொண்டார்கள். ஏன் இடைப்பட்ட காலத்தில் நடிகை தேவிகா குழந்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்கிற கேள்வி எழுந்தது. அதற்கு பதிலளித்து பேசிய தேவதாஸ், நடிகை தேவிகா இரண்டு மூன்று முறை கருகலைப்பு செய்திருக்கிறார், அதற்கு பிறகுதான் கனகாவையே பெற்றெடுத்தார் என கூறியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நடிகை கனகாவிற்கு மூணரை வயது இருக்கும் பொழுதே கணவரை விட்டு பிரிந்து தனியாக வாழத் தொடங்கினாராம் நடிகை தேவிகா. தேவிகா கணவர் தேவதாசை பிரிய காரணம் தொடர்ந்து தேவதாஸ் நடிகை தேவிகாவை சந்தேகப்படுவது, தேவிகா நடிக்கக்கூடிய திரைப்படங்களில் சக நடிகர்களோடு அவரை தொடர்பு படுத்தி பேசுவது, கட்டுப்பாடுகளை விதிப்பது, தேவதாசின் குடிப்பழக்கம் இவற்றை எல்லாம் சகித்து கொள்ள முடியாமல் தான் கணவரை விட்டு பிரிந்து குழந்தை கனகாவை அவருடைய பராமரிப்பில் எடுத்து சென்று வளர்த்து வந்ததாகவும் அவருடைய தரப்பிலிருந்து கூறப்பட்டது. ஆனால் தேவதாஸ் தேவிகாவை பற்றி என்ன கூறியிருக்கிறார் என்றால், தேவதாசின் குடும்பத்தினரை அவருடைய வீட்டில் தேவிகா அனுமதிக்க மாட்டாராம். அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து எரிஞ்சி எரிஞ்சி விழுந்து பேசுவாராம். இது போன்ற செயல்கள் எனக்கு பிடிக்கவில்லை. தேவிகா என்னை காதலிக்கும் போது நன்றாக காதலித்தார். அவரை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாகத்தான் இருந்தேன். ஆனால் பிறகு தேவிகாவின் சுயரூபம் எனக்கு தெரிய வந்தது என அவரே இந்த விஷயத்தை ஒரு பேட்டியில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். நடிகை தேவிகா அவருடைய மகளான கனகாவை மூன்று வயது இருக்கும் போதே பள்ளியில் சேர்த்தார். ஆனால் தொடர்ந்து பள்ளியில் அழுது கொண்டிருந்த கனகா மேற்கொண்டு படிப்பை தொடராமல் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டார். நான்கு வயதாக இருக்கும் பொழுது கனகாவை மீண்டும் எல்கேஜியில் சேர்த்து விட்டார் நடிகை தேவிகா. ஒன்று முதல் இரண்டாம் வகுப்பு வரை பாசுங் ஸ்கூலிலும் ஆறாம் வகுப்பு வரை ஆதர்ஸ் பள்ளியிலும் படித்தார் நடிகை கனகா. அதற்கு பிறகு நடிகை கனகாவால் பள்ளி படிப்பை மேற்கொண்டு தொடர முடியாமல் போனது. காரணம், கனகாவின் தந்தையான தேவதாஸ் கனகா படிக்கக்கூடிய ஆதர்ஸ் பள்ளிக்கே சென்று பள்ளி நிர்வாகத்திடம் பிரச்சனைகளை செய்து வந்திருக்கிறார். கனகாவின் டிசியில் தந்தையின் பெயரான தேவதாசின் பெயரை போடாமல் அதற்கு பதிலாக நடிகை தேவிகா அவருடைய சகோதரர் பெயரை கார்டியனில் போட்டிருக்கிறார். இதுதான் அங்கு இவர்கள் இருவருக்கும் பிரச்சனை வர காரணமாக இருந்தது. அதனால் கனகாவின் பள்ளி படிப்பை தொடர விடாமல் தேவதாஸ் பள்ளி நிர்வாகத்திடம் அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார். கனகாவின் பாதுகாப்பை கருதி அவருடைய தாயாரான தேவிகா கனகாவை வீட்டிற்கு அழைத்து சென்று பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். ஆறாம் வகுப்போடு கனகாவின் பள்ளி படிப்பையும் நிறுத்திவிட்டார் நடிகை தேவிகா.
அதற்கு பிறகு கனகா வீட்டிலிருந்தே படித்துக் கொண்டு நேரடியாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுவதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார். ஆனால் அதுவும் நிறைவேறாமல் போனது. நடிகை கனகா மேற்கொண்டு படிப்பை தொடராமல் போக அவருடைய பதிமூன்று பதினான்கு வயதாக இருக்கும்போது மறக்க முடியாத ஒரு சம்பவமும் ரகசியமாக அரங்கேறி இருக்கிறது. இந்த சம்பவம் தெலுங்கு பத்திரிகைகளிலும் தமிழ் பத்திரிகைகளிலும் அக்காலகட்டத்தில் வெளியாகி மக்களிடம் பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. நடிகை கனகா முதன் முதலில் தெலுங்கு சினிமாவில் தான் அறிமுகமானார். மறைந்த முன்னாள் ஆந்திர முதலமைச்சரான என் டி ராமாராவுடன் விஸ்வாமுத்திரா திரைப்படத்தில் அவரோடு இணைந்து நடித்திருந்தார் நடிகை கனகா. இந்த படத்தில் நடிக்க கனகாவின் அம்மா தேவிகா தான் என் டி ராமாராவிடம் சிபாரிசும் செய்திருந்தாராம். தெலுங்கு திரையுலகில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தார் நடிகர் என் டி ராமாராவ். அவரோடு நிறைய திரைப்படங்களில் ஜோடி சேர்ந்து நடித்துக் கொண்டிருந்தார் நடிகை கனகாவின் அம்மாவான நடிகை தேவிகா. என் டி ராமாராவ் எம்ஜிஆரின் நெருங்கிய நண்பராம். தமிழ்நாட்டில் எப்படி எம்ஜிஆரை மக்கள் கொண்டாடுகிறார்களோ அதேபோல ஆந்திராவில் என் டி ராமாராவை மக்கள் கொண்டாடுவார்களாம். அடிக்கடி சென்னைக்கு ஷூட்டிங்க்கு வருவார் என் டி ராமாராவ். தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான என் டி ஆர் சென்னைக்கு வந்தார் என்றால் உடனடியாக எம்ஜிஆரை சந்திப்பதை வழக்கமாக வைத்திருப்பாராம். ஒரு முறை என் டி ஆர் எம்ஜிஆரை சென்னையில் சந்தித்தாராம். அப்பொழுது எம்ஜிஆர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறார். ஆந்திராவில் முதலமைச்சராக நீங்கள் வர வேண்டும், உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என அரசியல் விதையை என் டி ஆர் மனதில் விதைத்திருக்கிறார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் சொன்னால் அது நிச்சயம் நடக்கும். ஆனால் நம் ஜாதகப்படி முதலமைச்சராகும் தகுதி நமக்கு இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என கேரளாவில் இருந்து நம்பூதிரி ஒருவரை ஆந்திராவுக்கு வர வைத்திருக்கிறார் என் டி ஆர். முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தெலுங்கு மக்களை தன்வசமாக மாற்றி வைத்திருந்தார் என் டி ஆர். அதிலும் குறிப்பாக திருப்பதி ஏழுமலையான் வேடத்திலும் கிருஷ்ண பகவான் வேடத்திலும் இவர் ஏற்று நடித்த படங்களுக்கு மக்களிடம் அமோக வரவேற்பு இருந்தது. என் டி ஆரை தெலுங்கு மக்கள் கடவுளாகவே பார்த்தார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் ஒரு வருடத்தில் பத்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்து வெற்றி திரைப்படங்களாக மக்களிடம் கொடுத்து கொண்டிருந்தார். இதனால் மக்களின் ஆதரவு என் டி ஆருக்கு எளிதில் கிடைத்துவிட்டது. கேரளா நம்பூதிரியிடம் தன் ஜாதகத்தை கொடுத்தார் என் டி ஆர். ஆந்திராவின் அடுத்த முதலமைச்சர் நீங்கள்தான், அதற்கு ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் என நம்பூதிரி என் டி ஆரிடம் கூறினார். திருமணமாகாத, கன்னி கழியாத, அதுவும் இந்த ராசியில், இந்த நட்சத்திரத்தில், இந்த லக்னத்தில் ஒரு பெண் பிறந்திருக்க வேண்டும். அந்த பெண்ணை தான் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் நீங்கள் ஆந்திராவின் முதலமைச்சராகிவிடலாம் என கூறினார். இதனை நம்பிய என் டி ஆர் கன்னி கழியாத, திருமணமாகாத, இந்த லக்னம், இந்த ராசி, இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை தேடினார். ஆனால் ஆந்திராவில் பெண்ணை கண்டுபிடித்து திருமணம் செய்து கொண்டால் இந்த விஷயம் வெளியே தெரிந்துவிட்டால் அரசியல் வாழ்க்கைக்கு பிரச்சனையாகிவிடும் என்பதால் உடனே சென்னையில் இருக்கும் தன்னுடைய நெருங்கிய தோழியான நடிகை தேவிகாவை தொடர்பு கொண்டார். இந்த விஷயத்தை தேவிகாவிடம் கூறினார். என் டி ஆர் சொன்ன விஷயங்களை கேட்ட நடிகை தேவிகா சந்தோஷத்தில் உறைந்து போனார். என் டி ஆரிடம், நீங்கள் சரியான நேரத்தில் தான் என்னை தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள். என் மகள் கனகாவிற்கு இன்னும் திருமணமாகவில்லை, கன்னி கழியவில்லை. நீங்கள் கேட்ட ராசி, நட்சத்திரம், லக்னம் இதில்தான் அவளும் பிறந்திருக்கிறார். நீங்கள் அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என என் டி ஆருக்கு கிரீன் சிக்னல் காட்டியிருக்கிறார் நடிகை தேவிகா. உடனே நடிகை தேவிகா தன் மகளை அழைத்து கொண்டு சென்னையிலிருந்து ஆந்திராவிற்கு புறப்பட்டார். அங்கு என் டி ஆருக்கு சொந்தமான ஒரு பங்களாவில் பூஜை அறையில் கனகாவிற்கும் என் டி ஆருக்கும் இந்து முறைப்படி சடங்குகள் செய்து திருமணம் ரகசியமாக நடந்ததாம். இந்த திருமணம் முடிந்ததும் என் டி ஆரும் கனகாவை அவர் அம்மாவுடன் சென்னைக்கே திரும்பவும் அனுப்பிவிட்டார் எனவும் மற்ற விஷயங்கள் எதுவும் நடக்கவில்லை என்பதுதான் பத்திரிகைகளில் வெளிவந்த செய்தி. ஆனால் உண்மையில் அங்கு பூஜை அறையில் என்ன நடந்தது என்பது நடிகை கனகாவிற்கு மட்டும்தான் தெரியும். என் டி ஆர் தற்பொழுது உயிரோடு இல்லை. ஆனால் இந்த ரகசிய திருமணத்திற்கு பிறகுதான் கனகா மனதளவிலும் உடலளவிலும் பாதிக்கப்பட்டார் எனவும் புத்திய சுவாதீனம் இல்லாதது போல் நடந்து கொண்டுள்ளார் எனவும் அவருடைய சக்திகளை இழந்தது போலவும் ஏதோ ஒன்று தனக்கு நடக்கக்கூடாத ஒன்று நடந்துவிட்டது போலவும் ஏதோ தான் செய்யக்கூடாத ஒரு தவறை செய்துவிட்டது போலவும் குற்ற உணர்ச்சிகளோடு இருந்திருக்கிறார் கனகா. கனகாவின் நிலையை அறிந்த தாய் தேவிகா கனகாவை ஏதாவது ஒரு வேளையில் பிஸியாக இயக்க வைத்தால் அவர் மீண்டும் பழைய நிலைமைக்கு வருவார், அவர் மீண்டும் தன்னிலை மறவாமல் இருப்பார் என நினைத்தார். கனகாவிற்கு இந்த சம்பவம் நடந்த பொழுது அவருக்கு அறியாத வயது. கனகாவை மீட்டெடுக்க தமிழ் சினிமாவில் நடிக்க வைக்கலாம் எனவும் முடிவு செய்திருந்தார். கனகாவின் இந்த நிலைமைக்கு காரணம் என் டி ஆருடன் அவருக்கு நடந்த ரகசிய திருமணம்தான். திருமண சடங்கின் பொழுது நடந்த பூஜைகள் தான் நடிகை கனகாவை புத்தி பேதலித்து அதன் மூலம் மனதளவில் பாதிக்கப்பட்டார் எனவும் தன் சுய லாபத்திற்காக கனகாவின் வாழ்க்கையை என் டி ஆர் சீரழித்தார் எனவும் என் டி ஆருக்கு உடந்தையாக கனகாவின் தாயாரான தேவிகா இருந்திருக்கிறார் எனவும் அன்றைய காலகட்டத்தில் பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தது. மேலும் என் டி ஆர் ஆந்திரா முதலமைச்சராகவும் உருவானார். அதற்கு பிறகு என் டி ஆர் தரப்பிலிருந்து தேவிகாவிற்கு அதிக அளவில் பணம் கொடுக்கப்பட்டது எனவும் செய்திகள் வெளிவந்தது. மேலும் இந்த விஷயத்தை பத்திரிகையாளரும் நடிகருமான பயில்வான் ரங்கநாதனும் கூறியிருக்கிறார். மேலும் என் டி ஆர் கனகாவின் ரகசிய திருமணத்தை மையமாக வைத்துதான் தமிழ் சினிமாவில் அமைதிப்படை என்கிற திரைப்படம் எடுக்கப்பட்டது என அன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அதை தழுவித்தான் தமிழில் கோ என்கிற ஒரு திரைப்படமும் எடுக்கப்பட்டது எனவும் தற்பொழுது உள்ள ரசிகர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். கனகாவின் மனநிலையை மாற்ற அவருடைய அம்மாவான நடிகை தேவிகா கனகாவை திரைப்படத்தில் நடிக்க வைக்க வேண்டும், தானே அந்த திரைப்படத்தை தயாரிக்க வேண்டும் என்கிற முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். அந்த நேரத்தில்தான் இயக்குனர் கங்கை அமரன் கனகாவின் அம்மாவான நடிகை தேவிகாவை சந்தித்தார். கரகாட்டக்காரன் படம் எடுக்கும் விஷயத்தையும் அவரிடம் கூறினார். சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் வெளியான படம்தான் தில்லானா மோகனாம்பாள். திரைப்படத்தின் கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம்தான் கரகாட்டக்காரன். கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் நடிகை கனகா நடிக்கும் பொழுது வயது பதினாறு தான். ராமராஜனுடன் இணைந்து நடித்து தமிழில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்த படம் வெளியாகி நானூத்தி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் ஓடி வரலாற்று சாதனை படைத்தது. கரகாட்டக்காரன் படத்தில் கிராமத்து பெண்ணாக பாவாடை தாவணியில் கனகாவின் யதார்த்தமான நடிப்பு அனைவராலும் பாராட்டப்பட்டிருந்தது. அதோடு மட்டுமில்லாமல் தென்னிந்திய சினிமா பிரபலங்களின் பார்வையும் நடிகை கனகாவின் மீது விழுந்தது. இந்த கனகா யார், எப்படி தமிழ் சினிமாவில் நடிக்க வந்தார் என்கிற அனைத்து விஷயத்தையும் தெரிந்து கொண்ட இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் தேவிகாவின் மகள்தான் கனகாவா என தெரிந்து கொண்டு தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். தமிழில் ரஜினிகாந்த், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக், சரத்குமார், மலையாளத்தில் மோகன்லால், மம்முட்டி, ஜெயராம் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் நடிகை கனகா ஜோடி சேர்ந்து நடித்து தென்னிந்திய மொழியில் பிரபலமானார். தமிழில் கரகாட்டக்காரன் படத்தை தொடர்ந்து எதிர்காற்று, அதிசய பிறவி, கும்பக்கரை தங்கையா, தாலாட்டு கேக்குதம்மா, சாமுண்டி, கோயில் காளை, சக்கரை தேவன், கிளிப்பேச்சு கேட்கவா, ஜல்லிக்கட்டு காளை, சக்திவேல் குடும்பம், பெரிய குடும்பம், சிம்மராசி, விரலுக்கேத்த வீக்கம் என பல வெற்றி திரைப்படங்களில் நடித்து அதன் மூலம் பிரபலம் அடைந்தார். தொண்ணூறுகளில் கனகா தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்தார். கமலஹாசனுடன் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கனகாவிற்கு வந்தது. ஆனால் கமலஹாசனுடன் நடித்தால் மொத்த காட்சியில் நடிக்க வேண்டியது வரும், அந்த வாய்ப்பு தேவையில்லை என கனகாவின் அம்மாவான தேவிகா நிராகரித்தார். தொடர்ந்து நடிகை கனகா தமிழ், தெலுங்கு, மலையாளம் மூன்று மொழிகளிலும் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்தார். பருவ வயதில் அனைவருக்கும் காதல் வருவது போலதான் நடிகை கனகாவிற்கும் காதல் வந்தது. ஆனால் அந்த காதலன் யார், என்ன நடந்தது, ஏன் அவரை கனகா திருமணம் செய்து கொள்ளவில்லை என்கிற உண்மையை கனகா இதுவரை வெளிப்படுத்தவில்லை. காதலனால் தான் நடிகை கனகா சினிமாவை விட்டு விலகி தன்னைத்தானே சிறை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியும் கிடைத்திருக்கிறது. நடிகை கனகா தமிழ் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது தன் அம்மா மூலம் பழக்கமான ஒருவரை காதலித்து அதில் தோல்வி அடைந்திருக்கிறார். கனகாவின் அம்மாவான தேவிகாவால் சினிமா வாய்ப்பை பெற்ற ஒரு நடிகரின் மகனான ராமச்சந்திரன் என்பவர்தான் கனகாவுக்கு பிஏவாக நியமித்திருக்கிறார் நடிகை தேவிகா. அவர்தான் அந்த நேரத்தில் கனகாவிற்கு படப்பிடிப்புக்கு அழைத்து செல்வது, கனகா எந்த திரைப்படத்தில் நடிக்க வேண்டும், அதற்கான கதைகளை கேட்பது, சம்பளம் வாங்குவது, மற்ற அனைத்து விஷயங்களிலும் கனகாவிற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்.
ராமச்சந்திரன் கனகாவோடு பழகும் பொழுது அவர் மன அழுத்தத்தில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டார். கனகாவை மன அழுத்தத்திலிருந்து மீட்டு அவரை காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டார். ராமச்சந்திரன் தன்னை ஒருதலையாக காதலிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளாத நடிகை கனகா அவர் தன்னிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி மேற்கொள்கிறார் என புரிந்து கொண்டு அவரை தன்னிடமிருந்து அடித்து விரட்டி அடித்திருக்கிறார். ஒரு சில வருடங்கள் கழித்து ராமச்சந்திரன் உடல்நலக்குறைவால் இறந்து போனார். தன்னை ராமச்சந்திரன் உண்மையாக காதலித்து இருக்கிறார் என்கிற விஷயம் அவர் இறந்த பிறகுதான் கனகா நண்பர்கள் மூலமாக இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டார். ராமச்சந்திரனின் உண்மையான காதலை புரிந்து கொள்ளாமல் அவரை அடித்து விரட்டி விட்டோமே என அனுதாபப்பட்டு குற்ற உணர்ச்சியில் இனிமேல் சினிமாவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், தன்னை தானே வீட்டில் சிறை வைத்துக் கொண்டார் நடிகை கனகா. இந்த விஷயம் பல வருடங்கள் கழித்துதான் தெரிய வந்தது. இந்த விஷயத்தை சமீபத்தில் செய்யாறு பாலு அவர்கள் இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் தேதி கனகாவின் அம்மாவான நடிகை தேவிகா உடல்நலக்குறைவால் காலமானார். கனகாவிற்கு வயது முப்பது தான். தன் மகளுக்கு திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கையில் அவர் ஈடுபடுவதை பார்த்து அழகு பார்க்க வேண்டும் என தேவிகா நினைத்தார். ஆனால் தேவிகாவிற்கு ஏமாற்றம் மட்டுமே கிடைத்தது. அம்மா இறந்த சோகமும் ராமச்சந்திரன் உடனான காதல் தோல்வியும் கனகாவை வாட்டி வதைத்தது. தன்னைத்தானே கனகா தனிமைப்படுத்திக் கொண்டார். யாரிடமும் பேசுவது கிடையாது, வீட்டை விட்டு வெளியில் வருவது கிடையாது, படத்தில் நடிப்பது கிடையாது, பொது விழாக்களில் கலந்து கொள்வது கிடையாது. ஆனால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடிகை கனகா முத்துக்குமார் என்பவரை ரகசியமாக திருமணம் செய்து கொண்டார் எனவும் இல்லற வாழ்க்கையில் செட்டிலாகிவிட்டார் எனவும் அப்பொழுது பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தது. ஆனால் முத்துக்குமார் கனகாவுடன் பதினைந்து நாட்கள் மட்டுமே வாழ்ந்து கனகாவுடன் சந்தோஷமாக இருந்துவிட்டு அவரை ஏமாற்றிவிட்டு வெளிநாடு தப்பி சென்று விட்டார் என அதற்கு பிறகு செய்திகள் வெளிவந்தது. இது குறித்து கனகாவிடம் ஆரியபுரத்தில் உள்ள அவருடைய வீட்டில் பத்திரிகையாளர்கள் சந்தித்து கனகாவிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டார்கள். அப்பொழுது கனகா, முத்துக்குமார் என்கிற என்ஜினியரை நான் திருமணம் செய்து கொண்டது உண்மைதான், அவரோடு பதினைந்து நாட்கள் வாழ்ந்ததும் உண்மைதான், ஆனால் திடீரென முத்துக்குமார் காணாமல் போய்விட்டார் எனவும் கூறியிருந்தார். நம்ம தேவிகா ஆவியுடன் பேசுவதற்காக ஆவி அமுதாவை சென்று சந்தித்தேன். அப்பொழுது ஆவி அமுதாவை பார்ப்பதற்காக முத்துக்குமாரும் அவருடைய நண்பரான அருண்குமாரும் அருண்குமாரின் மனைவியான பிரியாவும் வந்திருந்தார்கள். அப்பொழுது ஆவி அமுதா முத்துக்குமாரோடு என்னை இன்ட்ரடியூஸ் செய்திருந்தார். முத்துக்குமார் ஐஐடியில் என்ஜினியரிங் படித்துள்ளார் எனவும் அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் நல்ல வேலையில் இருக்கிறார் எனவும் நீங்கள் இருவரும் பேசி பழகி பாருங்கள், உங்கள் இருவருக்கும் பிடித்திருந்தால் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என கூறினார். அவர் சொல்லியபடி நாங்கள் இருவரும் பேசி பழகினோம். எங்கள் இருவருக்கும் பிடித்திருந்தது. திருமணமும் செய்து கொண்டோம். பதினைந்து நாட்கள் மட்டுமே முத்துக்குமார் என்னோடு சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு தற்பொழுது காணாமல் போய்விட்டார். ஆவி அமுதாதான் அவரை கடத்தி வைத்திருக்கலாம் என சந்தேகிக்கிறேன் எனவும் அப்பொழுது நடிகை கனகா கூறியிருந்தார். பேசிய நடிகை கனகா, முத்துக்குமார் என்றாவது ஒரு நாள் என்னிடம் பேசுவார், அவர் பேசுவார் என்கிற நம்பிக்கையில்தான் காத்து கொண்டிருக்கிறேன் என கூறியிருந்தார். இது குறித்து நடிகை கனகாவின் தந்தையான தேவதாசிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதில் நடிகை கனகாவிற்கு மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளது, கனகா மனநோயாளி, முத்துக்குமாரை கனகா திருமணம் செய்யவில்லை எனவும் கூறியிருந்தார். திருமணம் செய்து கொண்டிருந்தால் அதற்கான புகைப்படங்களை காட்டியிருக்கலாம், அதையும் கனகா என்னிடம் காட்டவில்லை. திருமணம் செய்து கொண்டதற்கான ஆதாரங்கள் வேறு ஏதாவது இருக்கிறதா, பதிவு செய்திருக்கிறா என கேட்டேன், அதையும் காட்டவில்லை. ஆனால் கனகா மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என தேவதாஸ் கூறியிருந்தார். ஆனால் நடிகை கனகாவோ முத்துக்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டது உண்மைதான், அவரோடு பதினைந்து நாட்கள் வாழ்ந்தது உண்மைதான். இது ரகசியமாக கனகா வைத்திருந்தார். இந்த ரகசியத்தால் தான் முத்துக்குமாருக்கு வசதியாக இருந்தது. அவரும் தப்பித்து விட்டார். முத்துக்குமாரை ஆவி அமுதாவிடமிருந்து மீட்டு தருமாறு நடிகை கனகாவும் வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் நடிகை கனகாவும் அவருடைய தந்தையான தேவதாசும் ஒரு இன்டர்வியூவில் கலந்து கொண்டார்கள். கனகாவின் குடும்பத்தில் என்ன நடந்தது, தேவதாஸ் நடிகை தேவிகாவிடமிருந்து பிரிந்து வர என்ன காரணம், கனகா ஏன் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, கனகாவிற்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டது உண்மைதானா என பல கேள்விகள் அடுத்தடுத்து கேட்கப்பட்டது. கனகா புற்றுநோயால் பாதிக்கப்படவில்லை எனவும் அவரை போலவே ஒருவர் கேரளாவில் புற்றுநோய்க்கான சிகிச்சை மேற்கொண்டதாகவும் கனகா அப்பொழுது வெளியில் பிரபலமாக தன்னை காட்டிக்கொள்ளாமல் தன்னை தன்னை வீட்டில் சிறை வைத்துக் கொண்டிருந்ததால் அவர் கனகாதான் எனவும் அப்பொழுது புரளி கிளப்பி விடப்பட்டது எனவும் சொல்லப்பட்டது. ஆனால் நடிகை கனகா புற்றுநோயால் பாதிக்கப்படவில்லை, நான் நல்ல நிலையில் தான் இருக்கிறேன் எனவும் கூறியிருந்தார். அதற்கு பிறகு தேவதாசிடமிருந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது நீங்கள் ஏன் தேவிகாவை பிரிந்தீர்கள் என கேட்டார்கள். பதிலளித்து பேசிய தேவதாஸ், கனகாவை நான் சந்தித்தேன், திருமணம் செய்து கொள், குடும்ப வாழ்க்கை வாழு, சராசரி பெண்களைப் போல வெளி உலகத்திற்கு வா, வீட்டிற்குள்ளே அடைந்து கிடக்காது என அறிவுரைகளை கூறினேன். கனகா நீங்கள் சொல்படி திருமணம் செய்து கொள்கிறேன் என கூறினார். அதற்கு பிறகு திடீரென ஆக்ரோஷமாக என் அம்மாவின் சொத்துக்களை அபகரித்துக் கொள்வதற்காகத்தான் நீங்கள் என்னிடம் வந்து இது போன்று பேசுகிறீர்கள் என கூறியிருந்தார்.
ஆனால் கனகாவின் தாயாரான தேவிகாவால் தான் கனகாவே சரியில்லாமல் போய்விட்டார் எனவும் சொல்லியிருந்தார். தேவிகா சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவரோடு நடித்த ஒரு சக நடிகரோடு சினிமா ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கும் பொழுது லெபார்டரி ரூமில் ஒரு சக நடிகரோடு தேவிகா உல்லாசமாக இருந்தார். அதை நானும் என்னுடைய கேமராமேனான கிருஷ்ணசாமியும் நேரில் பார்த்தோம். கிருஷ்ணசாமி தற்போது இல்லை, ஆனால் நான் இதை பார்த்திருக்கிறேன். தேவிகாவை திருமணம் செய்து கொண்டு ஒரு நாள் கூட சந்தோஷமாக வாழவில்லை. டெய்லியும் என்னிடம் சண்டை போடுவார். என் குடும்ப உறவுகள் வீட்டிற்கு வந்தால் அவர்களை அனுமதிக்க மாட்டார். தொடர்ச்சியாக எனக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருந்தார். தேவிகா அடியாட்களை வைத்து என்னை தீர்த்து கட்டவும் முயற்சிகளை மேற்கொண்டார். என்னை வீட்டிற்குள் அனுமதிக்காமல் அடியாட்களின் தலைவனை வீட்டிற்குள் வைத்துக் கொண்டு அவரோட ரகசிய உறவில் இருந்திருக்கிறார் என பரபரப்பாக இந்த விஷயத்தை கூறியிருந்தார் தேவதாஸ். இதற்கு பதிலளித்து பேசிய நடிகை கனகாவோ, என் அம்மாவை நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் திருமணம் செய்து கொண்டீர்கள், ஆனால் நான் எழுபத்தி மூன்றில் தான் பிறந்திருக்கிறேன். உங்களுக்கு ஆண்மை குறைவா? இத்தனை வருடங்கள் ஏன் குழந்தை பெற்றுக் கொள்ளாமல் போனீர்கள் என கேள்வி எழுப்பியிருந்தார். உன் அம்மா இரண்டு மூன்று முறை கருகலைப்பு செய்திருக்கிறார், அதனால்தான் நீ தாமதமாக பிறந்தாய், உன் அம்மாவிடம் இந்த விஷயத்தை கேள் என தேவதாஸ் பதிலளித்து பேசியிருந்தார். தேவதாசின் கேள்விகளுக்கு பதிலளித்து பேசிய நடிகை கனகா, அப்பாவின் குணமே இப்படித்தான், அம்மாவை மன ரீதியாக பல பிரச்சனைகளை கொடுத்து வந்திருந்தார், அதனால்தான் அம்மா அப்பாவுடன் சேர்ந்து வாழாமல் தனித்து வாழ ஆரம்பித்தார் எனவும், அம்மாவின் நடத்தையில் அப்பா சந்தேகப்படுவது, அம்மாவை விபச்சாரி என கூறுவது, இதுபோன்று ஒரு கணவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் எந்த மனைவிதான் அவரோடு வாழ்வார் என கேள்வி எழுப்பியிருந்தார். கனகாவின் இந்த நிலைமைக்கு காரணம் அவர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார் என கனகாவின் தந்தை தேவதாசே கூறியிருக்கிறார். கனகா, மன ரீதியாக நான் பாதிக்கப்படவில்லை, நான் நல்ல நிலையில்தான் இருக்கிறேன், நான் யாரிடமும் அவ்வளவு சீக்கிரம் பேச மாட்டேன், என் அம்மா என்னை மட்டுமே செல்லமாக வளர்த்திருக்கிறார், யாரிடமும் என்னை பழக விட்டதில்லை, அதனால்தான் என்னுடைய அமைதிக்கு காரணம் என கூறியிருந்தார் நடிகை கனகா. கனகா தற்பொழுது ஆரியபுரத்தில் வசித்து வருகிறார். அவருடைய வீடு கூட தேவிகா சம்பாதித்ததுதான். அந்த சொத்து தன்னுடைய அப்பா தேவதாஸ் அபகரித்துக் கொள்வார் என்கிற பயமும் நடிகை கனகாவிடம் இருக்கிறது. இது சம்பந்தமாக வழக்கும் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கனகா வீட்டை விட்டு வெளியில் வருவது கிடையாது. அவருக்கு வேலைக்காக ஒரு வயதான ஒரு பாட்டியை வைத்திருக்கிறார் எனவும் ஆன்லைனில் தான் உணவுகளை ஆர்டர் செய்து சாப்பிட்டு வருகிறாராம். எப்பொழுதாவது ஒரு முறைதான் நடிகை கனகா வீட்டை விட்டு வெளியில் வருவாராம், அதுவும் இரவு நேரத்தில் மட்டுமே.
சமீபத்தில் கூட நடிகை கனகாவின் வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டதாம். அந்த தீ விபத்தை அழிப்பதற்காக தீயணைப்பு வீரர்கள் உள்ளே செல்லலாம் என முயற்சிகளை மேற்கொண்ட பொழுது கனகா அவர்களை யாருமே அனுமதிக்கவில்லையாம். அது மட்டுமில்லாமல் கனகா வசிக்கக்கூடிய ஆரியபுரம் என்பது விவிஐபிகள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் கனகாவின் வீடு மட்டுமே பாழடைந்த ஒரு நிலையில் இருக்கிறது. தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்த நடிகை பாழடைந்த பங்களாவில் தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டு சிறைப்படுத்திக் கொள்ள காரணம் என்ன என பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். உண்மையில் நடிகை கனகா மனநிலை பாதிக்கப்பட்டாரா அல்லது தன் சொத்துக்களை தந்தை அபகரித்துக் கொள்வார்களா என்கிற அச்சத்தில் தான் இப்படி இருக்கிறாரா என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். நடிகை கனகாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நடிகை கனகாவை பற்றிய விஷயங்களை உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்க.